மிஸ் பண்ணிட்டேன்னு தெரியல. அடிக்கடி ரீகனெக்ட் ஆகுதுல, அதில் மிஸ் ஆகிடும் தம்பி. இன்னொரு தடவை சொல்லுங்கள். தப்பாக எடுத்துக்காகாதீங்க, கோவப்படாதீங்க. சூப்பர் அக்கா, தங்கச்சி லைக் பண்ணிட்டேம்மா. ஓகேண்ணா, நன்றிண்ணா நன்றிண்ணா. அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கண்ணா. நிறைய ரீல்ஸ், என்டர்டைன்மெண்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம், சரிங்களா? நம்ம தமிழ் சாங்ஸ் எல்லாம். ஸோ மறக்காமல் சேனலுக்குள்ளே போயிட்டு வீடியோஸ் பாருங்கண்ணா. வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சீனி ப்ரோ ஏஜ் கம்மியா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இன்னும் சாப்பிட்டல ப்ரோ. இருங்க அகிலன் ப்ரோ, உங்கள் கமெண்ட் ஷோ ஆகலை ப்ரோ. ஆமாங்க, கண்டிப்பாக தம்பி, அகிலன் தம்பி. என்னோட ஏஜ் கம்மி தான். ஆமாம், அவர் இப்போ தான் 10 வருஷம் சின்ன குழந்த பையபில். டிபி வைக்க மாட்டேன் ப்ரோ, சாரி, ஹஸ்பண்ட் திட்டுவாங்க, சாரி ப்ரோ. ஓகே. இந்த டிவியில் ஏஜ் ஓவர் மாதிரி இருக்கே, ஓவர் அதிகமாக இருக்கா? ஏஜ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கா ஃபோட்டோ? ஓகே ஓகே. வாங்க சௌமியா சிஸ்டர், ஹாய். லைக் போட்டிங்களா? Thank you sister. வணக்கம் செல்லத்துரை ப்ரோ, வணக்கம் வணக்கம். லைக் போட்டிங்களா? நன்றி நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சௌமியா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? செல்லத்துரை சாப்பிட்டீங்களா பிரதர்? ராகினி யாரும் பார்க்கக்கூடாதா? ஆமாம், அதான் சொல்கிறாங்களே ஹஸ்பண்ட் திட்டுவாங்கன்னு. சூப்பர் வித்யாக்கா, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். ஆமாங்க, லைக் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா. சிஸ்டர் நான் சாப்பிட போகிறேன். ஓகே ஓகே, சாப்பிடுங்க. என்ன ஸ்பெஷலு? சாப்பிட்டேனுக்கா. ஓகே சிஸ்டர். சௌமியா சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க? 25 வந்திருக்கு, இன்னும் 25 வரணும். ஐயோ, இன்னைக்கு பொழுது போயிடும் பொழுகுதே. தயவு செஞ்சு வாங்க மக்களே, எங்கள் டார்கெட்டை நாங்கள் அடையாமல் இன்னைக்கு வேலை இது வேறு அடிக்கடி ரீகனெக்ட் ஆகிடுது. எத்தனை பிரச்சனை தான் ஏன் சமாளிக்கிறது? சிஸ்டர் நான் சாப்பிட போகிறேன். எனக்கும் இன்னைக்கு புளிக்குழம்பு, காலிஃப்ளவர் கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் வறுவல். சூப்பர். எப்பவுமே பல இதுதான். சூப்பர் சிஸ்டர், சூப்பர் சூப்பர். நல்லா சாப்பிடுங்க. கல்யாண வேலையெல்லாம் போயிட்டுருக்கா? அவங்க கசினோட கல்யாணமாக சொன்னீங்க, ஆமான்னு நினைக்கிறேன்.
ம், ஆமாம் அக்கா. Okay okay sister. என்ன ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்தாச்சா மேரேஜுக்கே உங்களுக்கு? ஆ, பெரியப்பா பொண்ணு கல்யாணம். Okay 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 sister. Okay okay, பெரியப்பா பொண்ணு. அப்படி இல்லை ப்ரோ, ஹஸ்பண்டுக்கு பிடிக்காது ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க ராகினி சிஸ்டர். செல்லக்குட்டி. மேரேஜுக்கு சேரீயா? ஓகே ஓகே, பட்டு சேரீயா? சூப்பராக இருக்கும். ரிசப்ஷனுக்கு சுடிதாரா? Okay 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 sister. யாருங்க அது? அப்படிலாம் நம்ம இதில் கமெண்ட் பண்ண வேண்டாம், நல்லதை பேசுவோம் சரிங்களா? ராகினி சரி விடு, அதுக்கு எதுக்கு அழுகுற? இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணுவோம் வித்யா அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பாக விடாமுயற்சி விஸ்வரூபா வெற்றி. கண்டிப்பாக கண்டிப்பாக அமரன், கண்டிப்பாக விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. உண்மை உண்மை. ஹாய் அக்கா. ஹாய்ங்க. ஹாய் தம்பி. உங்கள் நேம் சொல்லுங்கள். அப்படியே நம்ம லைஃப்க்கு லைக் கொடுத்துருங்க தம்பி. உங்களுதா? நல்லா இருக்கு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது தம்பி. அகிலன் தம்பி வேறு லெவலாக.